வேண்டுமென்றே திட்டமிட்டு மதக்கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக hindu முன்னணியும் ஸ்ரீ டிவியும் சேர்ந்து தவறான தகவலை வெளியிட்டது அப்படின்னு சொல்லி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு அதிகாரியின் பெயரில் இன்று ஒரு புகாரை காவல்துறை பதிவு செய்திருக்கிறது. நாங்க உங்க திமுக காரர் மாதிரி வாய்க்கு வந்த செய்தியெல்லாம் போடக்கூடிய நிறுவனம் shreetv அல்ல. பாரம்பரியமாக ஹிந்துக்கள் வழிபாடு நடத்தக்கூடிய ஒரு இடத்துல அதை அகற்றிவிட்டு இந்த மாதிரி முஸ்லிம்களே இல்லாத ஒரு இடத்துல இதை கொடுப்பதின் நோக்கம் என்ன? இந்த கேள்வியை நாங்கள் திருப்பி கேட்கத்தான் செய்வோம். ஏற்கனவே அந்த ஊர்க்காரங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் மேல இதுவரை நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்த பிறகு இந்த மாதிரி வழக்கு பதிய வேண்டும் என்று யாரின் அழுத்தத்தின் பேரில் இன்று இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது நமது கேள்வி. கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுபவர்கள் யாராவது இதை பத்தி இன்னைக்கு வாயை திறக்க தயாராக இருக்கிறார்கள்? shreetv நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இதே முன்னாடி வந்த ஒரு எதிர்வினை நிகழ்ச்சியில சேலத்துல தீவட்டிப்பட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு காவல் நிலைய எல்லைக்குள்ள முஸ்லிம்களுக்காக அரசு நிலத்தை, இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அந்த நிலம் என்பது காலம் காலமாக ஹிந்துக்கள் அங்க வந்து ஒரு அவங்களுக்குள்ள குலதெய்வ வழிபாட்டிற்காக பலி கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து இன்னைக்கு அந்த இடத்தை நிரவி அதுல வந்து முஸ்லிம்களுக்காக அந்த இடத்தை கொடுப்பதற்காக வட்டாட்சியர் நாகூர் மீரான் என்பவர் முயற்சி செய்து வருகிறார் அப்படிங்கக்கூடிய செய்தியை திரு ராஜேஷ் ராவ் அவர்கள் இந்த எதிர்வினை நிகழ்ச்சியில் பதிவு செய்திருந்தார். அந்த நிகழ்ச்சியில நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஊர்க்காரங்களெல்லாம் பேட்டி எடுத்து அங்க நடக்கக்கூடிய விஷயம் என்ன என்பதை கேள்வி கேட்டு அந்த நிகழ்ச்சியை ஸ்ரீ டிவியில் ஒளிபரப்பி இருந்தோம். இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, வேண்டுமென்றே திட்டமிட்டு மதக்கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக hindu முன்னணியும் ஸ்ரீ டிவியும் சேர்ந்து தவறான தகவலை வெளியிட்டது அப்படின்னு சொல்லி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு அதிகாரியின் பெயரில் இன்று ஒரு புகாரை காவல்துறை பதிவு செய்திருக்கிறது. அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். இந்த விஷயத்தை shreetv எதிர்கொள்ளும் என்பதை விட ஏதாவது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை நினைத்தால் நடவடிக்கைகளை எடுக்கும் காவல்துறையினர் மீதோ இல்லைன்னா அதிகாரிகள் மீதோ தகுந்த சட்ட ரீதியான எதிர் நடவடிக்கையையும் shreetv எடுக்கும் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செய்தியோட ஆரிஜின் பார்க்கணும். இந்த செய்தி 26ஆம் தேதி இரவு 10 மணிக்கு கிட்ட ஸ்ரீ டிவியில் வெளிவந்தது. ஆனால் 22ஆம் தேதி வாக்குல salem மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மாதேஸ்வரன் என்பவர், அந்த கிராமத்தை சேர்ந்தவர், ஒரு புகார் அளிக்கிறார். அந்த புகாரில் நாங்க இந்த மாதிரி எங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு வர்றோம், அந்த இடத்தை நிரவி மசூதி கட்டுவதற்காக நாகூர் மீரான் என்பவர் முயற்சி செய்து வருகிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று 22ஆம் தேதி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுக்கிறார். 26ஆம் தேதி கோவிந்தராஜி என்பவர் மாவட்ட ஆட்சித்தலைவர், முதல்வர், வட்டாட்சியர், அது மட்டும் இல்லாமல் ரெவென்யூ செக்ரட்டரி, இந்த மாதிரி ஒரு 6-7 பேருக்கு அவர் வந்து 26ஆம் தேதி அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். அதே நாள் இந்திராணின்னு அந்த ஊரை சேர்ந்த ஒரு அம்மா அந்த உள்ளூர் காவல் நிலையத்திலையும் இந்த விஷயத்திற்காக புகார் கொடுக்கிறார்கள். இந்த புகார்களின் அடிப்படையில் இந்த பேட்டியானதை திரு ராஜேஷ் ராவ் அவர்கள் அங்கே எடுக்கிறார். இந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்றோம். இப்போ இவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்த பிறகு இந்த மாதிரி வழக்கு பதிய வேண்டும் என்று யாரின் அழுத்தத்தின் பேரில் இன்று இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது நமது கேள்வி. ஒண்ணு. ரெண்டாவது, ஏற்கனவே திரு மாதேஸ்வரன் அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல கூட அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு பக்கத்துல நாங்க வந்து பாரம்பரியமா வந்து பலியிட்டு நாங்க கொடுக்கக்கூடிய இடம்னு சொல்றார். இன்னும் என்ன சொல்றாரு, அது பக்கத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயில் கூட இருக்கு அப்படிங்கக்கூடிய விஷயத்தை கூட அவர் குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல, முஸ்லிம்களே இல்லாத ஒரு இடத்துல நீங்க இதற்கு இடம் ஏன் கொடுக்கிறீர்கள்னு அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். அதில் என்ன தவறு இருக்கிறது? ரெண்டாவது, நாங்க உங்க திமுக காரர் மாதிரி வாய்க்கு வந்த செய்தியெல்லாம் போடக்கூடிய நிறுவனம் ShreeTV அல்ல. 2022ஆம் வருஷம் அந்த இடத்துல இந்துக்கள் வழிபாடு நடத்தி இருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் இதோ பாருங்க. 2023 மீண்டும் வழிபாடு நடத்தப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் இதோ பாருங்க. 2024 அந்த இடத்தில் வழிபாடு நடத்தப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் இதோ இருக்கு பாருங்க. அப்போ பாரம்பரியமாக இந்துக்கள் வழிபாடு நடத்தக்கூடிய ஒரு இடத்துல அதை அகற்றிவிட்டு இந்த மாதிரி முஸ்லிம்களே இல்லாத ஒரு இடத்துல இதை கொடுப்பதின் நோக்கம் என்ன? இந்த கேள்வியை நாங்கள் திருப்பி கேட்கத்தான் செய்வோம். ஏற்கனவே அந்த ஊர்க்காரங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் மேல இதுவரை நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஹிந்துக்களுக்கு எதிரான ஒரு அநீதி நடந்தாச்சுன்னா அதை பத்தி அவர்கள் புகார் கொடுத்தால் அந்த புகாரை 10 பேருக்கு ஒருத்தன் சொல்லியாச்சுன்னா அவங்க மேல வழக்கு தொடர்வது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த நாட்டுல ஹிந்துக்களுக்கு தங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமையை பற்றி அழுகுரல் கொடுப்பதற்கு கூட இந்த நாட்டில் தடை இருக்கிறதா? இது எங்களது முதல் கேள்வி. ரெண்டாவது, இப்படி நீங்க ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கையில இந்த வழக்கு பதிவு பண்றதுக்கு முன்னாடி இதற்கு முன்னாடி கலெக்டரேட் அந்த அவங்க மனு கொடுத்தாங்களே, அந்த மனுக்கு மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
சரி, அதுக்கப்புறம் அந்த ஊர்க்காரங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, சிஎம் செல்லுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இது எதுக்குமே நீங்க நடவடிக்கை எடுக்கலைங்கிறதுனால நாங்க இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வருகிறோம். எங்க மேல நீங்க நடவடிக்கை எடுக்கக்கூடியது அப்படின்னா, இந்த காவல்துறை சட்டவிரோதமாக செயல்படுகிறதா இல்லையா? கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுபவர்கள் யாராவது இதை பத்தி இன்னைக்கு வாயை திறக்க தயாராக இருக்கிறார்களா? அடுத்தது ஆர்டிகிள் 27 என்ன சொல்லியிருக்கு? அரசுக்குள்ள பணத்தை ஒரு மதத்தின் வளர்ச்சிக்காகவோ எதற்காகவோ செலவிடக்கூடாது என்பது ஆர்டிகிள் 27 கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கு. நீங்க தான் சொல்றீங்களே மதச்சார்பற்ற அரசு, மதச்சார்பற்ற அரசுன்னு. அப்ப மதச்சார்பற்ற அரசு என்பது ஒரு சமயத்தினர் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நீக்கிவிட்டு இன்னொரு மதத்தினவருக்கு அதை கொடுப்பது, அதுவும் அரசு நிலம், இது ரெண்டு மதத்துக்கும் சொந்தம் இல்லாத கிடந்தா எந்த விதத்தில் இது நியாயம்? அப்ப இந்த கேள்விகளுக்கு இந்த அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த அரசு பதில் சொல்லாமல் இருந்தால் இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே இருப்போம். எத்தனை வழக்குகள் எங்கள் மீது பதிவு செய்தாலும் என்ன வந்தாலும் இந்த விஷயம் தொடரும். மேல இருக்கிற ஆபீசர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது கோயர்சிவ் ஆக்ஷன் எடுக்கலாம், இதெல்லாம் எடுத்தால் hindu சமுதாயம் பயந்து போகும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்களை இன்று இருக்கக்கூடிய அதிகாரிகள் மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் இந்த விஷயம் அப்படி எடுக்கக்கூடிய அதிகாரிகள் மீது நாங்களும் சட்ட ரீதியாக எதிர்வினை ஆற்றுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.